நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுத்தாவே போதும், வடை, பஜ்ஜி, போண்டா இது எதுவுமே கேட்க மாட்டாங்க. நிறைய புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபியை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்காக நான் 2 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய இதில் வச்சு இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்தோம் அப்படின்னா முட்டை நல்லா குட்டி குட்டியாக நமக்கு வரும். இப்போ சீவினதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இதே மாதிரி வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய மற்ற முட்டைகளையும் நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது கரம் மசாலா. அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் நம்ம கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சீவி வச்சுருக்கக்கூடிய இந்த முட்டையை இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே இதில் மசாலாவும் உப்பும் எல்லாம் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம போட்ட பொருட்களை எல்லாம் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டுன்னு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம நிறையவே செஞ்சு எடுத்துடலாம். இப்போ நான் இதுக்காக ஒரு 4-5 ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கோதுமை மாவால் செஞ்ச ப்ரெட்டு கடையில் கிடைக்கும். நல்ல வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய ப்ரெட்டு பார்த்திங்கன்னா மைதா மாவில் செஞ்சது. நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ப்ரெட்டு கோதுமை ப்ரெட். இந்த ப்ரெட் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டல்லான கலரில் இருக்குங்க. இந்த ப்ரெட்டில் இருக்கக்கூடிய ஓரங்களெல்லாம் இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட்டு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆனால் ப்ரெட்டோட நடுப்பகுதியில் இருக்கக்கூடியதை விட அதோட ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதி கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதனால தான் அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துருக்குறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா ப்ரெட்லேயும் இதே மாதிரி ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. ப்ரெட்லேருந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பகுதியை நம்ம வேஸ்ட்டுன்னு தூர போட போகிறதில்ல. இந்த பகுதிகளை நம்ம இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. ஒரு 2-3 முறை நல்லா சுற்றி எடுத்தோன்னா இந்த மாதிரி ட்ரையாக கிடைக்கும் நமக்கு. நல்லா குட்டி குட்டியாக பவுடர் மாதிரி கிடைக்கும். தண்ணி சேர்த்து அரைக்கவே கூடாது. இந்த மாதிரி கிடச்சிருக்குது. இதை நாம் இப்போ ஓரமாக வச்சுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டை இந்த மாதிரி சப்பாத்திக்கு நம்ம எப்படி தேய்ச்சி எடுப்போமோ அதே மாதிரி ஒரு 2 தடவை இந்த மாதிரி தேய்ச்சோன்னா நல்லா சப்பி கிடைக்கும் நமக்கு. நம்ம ப்ரெட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கும். அந்த புசு புசுப்பு தன்மையெல்லாம் போக வைக்கிறதுக்காக சப்பாத்தி கட்டை வச்சு இந்த மாதிரி தேய்க்கும் போது ப்ரெட்டு நல்லா மெலிசாக தட்டையாக கிடைக்கும். ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு இதுக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க.
ப்ரெட்டோட ஓரங்களில் தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி, சாதாரண தண்ணி அந்த மாதிரி ஓரங்களில் வைக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காகவே ஒட்டிடும் நமக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருந்தால் கூட இந்த தண்ணி வச்சு இந்த மாதிரி நம்ம ஒட்ட வைக்க முடியுங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு ஒட்டி கிடச்சிருக்குது பாருங்கள். ஒரு சின்ன ஓட்டை இருந்தாலும் நம்ம பயப்பட அவசியம் கிடையாது. நம்ம உள்ளே வச்சுருக்கக்கூடிய பொருள் கண்டிப்பாக வெளியே வரவே வராது. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ப்ரெட் எடுத்துகிட்டு அதை தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஓரங்களில் இந்த மாதிரி தண்ணி அப்ளை பண்ணி விட்டோன்னா அது நல்லாவே ஒட்டிக்கும் நமக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணி இந்த மாதிரி விரல்களில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ப்ரெட்டோட ஓரங்களில் ஒட்டும்போது ஈஸியாகவே அது ஒட்டிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். முதல்ல நமக்கு ஒட்டாத மாதிரி இருந்தாலும் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊறினதுக்கு அப்புறமா அது ஆட்டோமேட்டிக்காகவே ஒட்ட ஆரம்பிக்கும். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதியையும் நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக தெளித்து விட்டாலும் ஒன்றும் ஆகாது. அதே மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் நமக்கு தெரிஞ்சாலும் நம்ம வச்சுருக்கக்கூடிய பொருள் கண்டிப்பாக வெளியே வரவே வராது. இது வரைக்கும் இது செய்யவே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட ஈஸியாக இதை செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரே ஒரு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாங்க. இந்த முட்டையில் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த முட்டையோட வெள்ளைக்கரு மஞ்சக்கரு நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம போட்ட பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஏற்கனவே நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டை இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி ஒரு தடவை முக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த ப்ரெட்டில் சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தாலும் அப்படியே க்ளோஸ் ஆகிடும். கொஞ்சம் கூட வெளியே வரவே வராது. இன்னும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. இப்போ நம்ம முதல்லையே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இது இல்லைன்னா ரவையில் கூட பெரட்டி எடுத்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சூடான எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் வடை, பஜ்ஜி, போண்டா சாப்பிட்றத விட ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய குழந்தைகள் வெள்ளைக்கரு சாப்பிட மாட்டாங்க, மஞ்சக்கரு மட்டும் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி சில குழந்தைகள் மஞ்சக்கரு சாப்பிட மாட்டாங்க, வெள்ளைக்கரு மட்டுமே சாப்பிடுவாங்க. ஆனால் இதில் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி செஞ்சு கொடுத்துருக்குறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக மறுநாளும் இதே மாதிரி செஞ்சு கொடுக்கறதுக்கு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இதை டீ கூட வச்சு கூட சாப்பிட்லாம். நான் செஞ்சிட்ருக்கும்போது என் குழந்தைங்க எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டே ரெண்டு மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதுக்கு சைடிஷாக நம்ம வந்து சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம், அல்லது இந்த மாதிரி தக்காளி சாஸ் இருந்தால் அதில் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி சாஸ் தான் வச்சு கொடுத்துருந்தேன் குழந்தைங்களுக்கு. இதை நம்ம வெளியே கடிக்கும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அதுவுமே அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த மசாலாவோடு சேர்த்து சாப்பிடும்போது எம்மா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
டெய்லி நாம் இதில் ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டாவே போதுங்க, நம்ம உடம்புல எந்த விதமான நோயும் வராது. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே நாம் இதை சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாம் ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் நல்லா சூடானதும் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பாதாம் சேர்த்துக்கலாங்க. பாதாம் முழுமையாக சேர்த்துக்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு சூரியகாந்தி விதைகள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு பூசணி விதைகள் சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு விதைகளையும் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம உடம்புல ஏதாவது வியாதி இருந்தால் கூட அதை குணப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் இந்த விதைகளை நான் அதிகமாகவே சேர்த்துக்கிட்டேன். அரை கப் அளவுக்கு வெள்ளரி விதைகள் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு சப்ஜா விதைகளை சேர்த்துக்கலாம். இந்த விதைகள் எல்லாமே தாராளமாக மார்க்கெட்டில் நம்ம நார்மலாக வாங்கக்கூடிய விதைகள் தான். மார்க்கெட்டில் கேட்டோன்னா கண்டிப்பாக இந்த விதைகள் எல்லாமே கிடைக்கும். நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறு, வயிற்றுல கட்டி, கருப்பை கோளாறு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பெண்களுக்கெல்லாம் இதில் டெய்லி ஒரு டீஸ்பூன் கொடுத்தாவே போதுங்க, எல்லா நோயுமே தானாக பறந்துடும். மாதவிடாயெல்லாம் நமக்கு சரியாகவே வர ஆரம்பிக்கும். 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கூட தாராளமாக இதை சாப்பிட்டுக்கலாம். உடல் வலி, கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது மருந்து மாத்திரைகள் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நாம் இதை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தோம்னா அவங்களுக்கு முடி நல்லா வளரும், ஸ்கின் நல்லா க்ளோயிங்காக இருக்கும், அவங்களும் நல்ல ஆரோக்கியத்தோடு வளர ஆரம்பிப்பாங்க. ஒரு தடவை இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடும் போது கை நல்லா சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா தான் இதை கீழே தூக்கி வச்சுக்கலாம். இதை நல்லா ஆற வைக்கணும். நம்ம ஆற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டுக்கலாம். பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணுறதை விட கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் இப்போ செஞ்சது 6 மாதம் வரைக்கும் வச்சு கூட தாராளமாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், கெட்டு போகவே போகாது. இப்போ நம்ம வறுத்த பொருட்களை எல்லாம் இந்த பாட்டிலில் போட்டாச்சு. ஏற்கனவே நான் முந்திரி பருப்பு வீட்டில் வறுத்து வச்சுருந்தேன். அதில் அரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வறுக்காத முந்திரி பருப்பு வச்சுருந்தீங்கன்னா முதல்லையே பேனில் வறுக்கும்போது சேர்த்துக்கலாம். இப்போது 2 கப் அளவுக்கு பேரிச்சப்பழம் எடுத்துருக்கிறேன். அதோட விதைகளை எடுத்துட்டு தனியாக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் தாராளமாக இதை சாப்பிட்டுக்கலாம். உடல் எடை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஜா விதைகளை மட்டும் ஒரு டம்ளர் அதிகமாக அதில் சேர்த்துக்கணும். அது உடல் எடை குறைப்புக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்க நார்மலாக இந்த அளவுக்கு சேர்த்தாவே போதும். இப்போ நாம் இதில் சுத்தமான தேன் சேர்த்துக்கலாம். நாம் இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த பருப்பு வகைகள் எல்லாமே அதிகமான விட்டமின் உடையது. நம்ம டெய்லி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு வீணடிக்கிறத விட இதை நம்ம டெய்லி சாப்பிட்டு வந்தாவே போதும், எல்லா நோய்களுமே பறந்து போயிடும். இது நாம் ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்டுக்கலாம், ஃப்ரிட்ஜுக்கு வெளியே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். தேன் நம்ம அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு மீடியமான அளவுக்கு சேர்த்தாவே போதும்.
அதிகமான டேஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதிக தேனை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகமான இனிப்பு நம்ம உடம்புல சேர்ந்துடும். தேன் இயற்கையான முறையில் கிடைக்கிறது தான், இருந்தாலும் அதுவும் ஒரு இனிப்பு சத்து வாய்ந்தது. அதனால் நான் தேன் கம்மியாக ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு தேன் இன்னும் நிறைய ஊற்றணும் அப்படின்னா இந்த பாட்டில் ஃபுல்லாக கூட ஊற்றி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஒரு டீஸ்பூன் சாப்பிட்ற அளவில் மறுநாள் 2 டீஸ்பூன் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது சாப்பிட சாப்பிட நமக்கு ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும், முகம் அப்படியே பளபளன்னு ஆகிடும், முடி நல்லா வளர ஆரம்பிக்கும், முடி கொட்டுறதெல்லாம் ஒரு வாரத்திலேயே ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் சாப்பிட ஆரம்பித்து ஒரு வாரத்திலே நமக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். பூஜைக்கு வாங்கின பொரி இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு முறையாவது செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு நமக்கு ரொம்ப பொரியும் தேவைப்படாது. நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பொரி எடுத்து வச்சுருக்கிறேங்க. பொரி நம்ம வாங்கி வச்சு கொஞ்ச நாள் ஆன உடனேயே நமத்து போயிடும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனால் கூட கெட்டு போகவும் செய்யாது. இப்போது இந்த பொரியை மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பொரி எடுத்து வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் எடுத்து போட்டாச்சு. இப்போது நம்ம ஒரே ஒரு மிளகாய் எடுத்து இதில் போட்டுக்கிறேன். மிளகாவோட காம்பை மட்டும் கிள்ளி இதில் போட்டிருக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும், ரொம்ப மாவு மாதிரியும் இருக்குன்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு கொர கொரப்பாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை. இப்போது அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடியதை ஒரு பவுலில் நம்ம கொட்டிக்கலாம். எப்போவுமே நம்ம வீட்டில் பூஜை செய்கிறோம் அப்படின்னா அவல் பொரி இது ரெண்டுமே மிச்சமாகும். அந்த டைமில் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு. கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க, கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். இப்போது 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா உப்பு எல்லா இடத்துலையும் கலக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாம். குழந்தைங்க இதை சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. இப்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நாம் இதுக்கு நார்மல் தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சுடு தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கணும். நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணியோட அளவு அதிகமாகிடும். அதனால் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாங்க.
பிசைஞ்சு முடித்த உடனேயே நம்ம பார்க்கும்போது சப்பாத்தி மாவுக்கு பிசைகிறத விட கொஞ்சம் இலகலாக இருக்கணும். ரொம்ப டைட்டாகவும் இருக்க வேணாங்க. இந்த அளவுக்கு நமக்கு இலகலாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். பிசைஞ்சு வச்சுட்டு உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிக்கலாங்க. இதுக்கு நம்ம டைம் எதுவும் கொடுக்க தேவை கிடையாது. கையில் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது தண்ணியோ நினச்சிட்டு அதுக்கப்புறமா சின்ன ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் செய்யணும் அப்படின்னு தோணுதோ அந்த ஷேப்பை நம்ம எடுத்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிடி மாதிரி கொடுத்தோன்னா கொழுக்கட்டை ஷேப்பில் வந்துடும். சின்ன குட்டி குட்டி கொழுக்கட்டை மாதிரியே இருக்கும். அல்லது இந்த மாதிரி உருட்டியும் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அதில் நம்ம கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வேறு மாதிரி தட்டையான ஷேப் வேணும் அப்படின்னா கீழே பரத்தி போட்டு நம்ம கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஷேப்பில் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. சட்டுன்னு 5 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டீ போடுற டைம்லேயே செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. இப்போது நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது. இது பொரிஞ்சு முடிஞ்ச உடனேயே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இது எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு. கடையில் வாங்கி கொடுக்கக்கூடிய குர்குரே, சிப்ஸு இதெல்லாம் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இப்போ செஞ்சுருக்கக்கூடியதும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டில் தான் வரும். ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். வீட்லேயே செய்கிறதால ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குது. நான் இப்போ செஞ்சதை 2 ஸ்டெப்ஸாக நான் பொரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ ஒரு ஸ்டெப் முடிஞ்சது. அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி உருட்டி போட்டிருக்கிறாங்க. இப்போது அடுத்த ஸ்டெப் எண்ணெய் சூடான உடனேயே இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு டீ போடுற டைம்லேயே இந்த மாதிரி பொரித்து எடுத்து கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. அதே மாதிரி நம்ம இதை வந்து பொரித்து எடுத்து வச்சுட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாது. தட்டில் இந்த மாதிரி போடும்போது ரொம்ப படபட படபடான்னு அந்த மாதிரி சத்தம் கேட்குது பாருங்கள். அதே மாதிரி இதை உடச்சி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் ஹோல்ஸாக தெரியும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மணுமணாக இருக்காது. உள்ளே நம்ம பிச்சு பார்த்தா கூட ரொம்ப கிறிஸ்பியாக உள்ளே நிறைய ஹோல்ஸ் மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டில் அவல், பொரி இந்த மாதிரி வாங்குகிற டைமில் பொரி மிச்சமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். விஜயதசமி, நவராத்திரி, சரஸ்வதி பூஜை இந்த மாதிரி டைம்லலாம் கண்டிப்பாக நம்ம வந்து பொரி வாங்குவோம். அந்த டைமில் கூட கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை மக்காச்சோளம் நம்ம அடிக்கடி வாங்குவோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி தான் மக்காச்சோளத்தை வாங்கி நம்ம இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். ரொம்பவே அருமையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா செஞ்சு வச்ச உடனேயே தட்டே காலி பண்ணிடுவாங்க. இதுக்காக நம்ம வந்து பச்சையாக வாங்கின மக்காச்சோளமும் எடுத்துக்கலாம். அல்லது நம்ம ஏற்கனவே வேக வச்ச மக்காச்சோளம் தான் கடையிலேருந்து வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அந்த மக்காச்சோளமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நான் வச்சுக்கக்கூடிய இந்த மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே கடையிலேருந்து வேக வச்ச மக்காச்சோளம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் 2 மக்காச்சோளம் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் இந்த மாதிரி நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி உள்ளே பார்த்திங்கன்னா நைஸாக நூல் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதையும் நம்ம வெளியே எடுத்துடலாங்க. மக்காச்சோளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய சக்திகள் இருக்குது. இதனால் குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று இந்த மக்காச்சோளம். ஆனால் மக்காச்சோளத்தை வெறுமனே நம்ம சாப்பிட்றதுக்கு பதிலாக ரொம்ப டேஸ்டியாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மக்காச்சோளத்தை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி எடுத்ததுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த சோளம்லாம் நம்ம தனித்தனியாக எடுக்கணும். ஆனால் ஒன்று ஒன்றா எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்தோன்னா ரொம்ப அழகாக வரும் பாருங்கள். மக்காச்சோளமே பார்த்திங்கன்னா லேயர் பை லேயராக தான் இருக்கும். ஒவ்வொரு லேயரும் நம்ம ஒரு லேயர் எடுத்தோம் அப்படின்னா அது ஃபுல்லாக மொத்தமாக வரும் பாருங்கள். அதேமாதிரி ஒவ்வொரு லேயரையும் இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டாவே மொத்தமாக கீழே விழுந்துடும். நம்ம ஒன்றொன்னா எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம், அதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். கத்தி வச்சு எடுத்தோம் அப்படின்னா 2 சோளத்தையே 2 நிமிஷத்துல எடுத்து அழகாக இந்த மாதிரி முடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீள நீளமாக வந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஒன்றுனா வருது அப்படின்னா அப்படி கூட எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போவே பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது. சில டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் நிறைய மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்திருப்போம். ஆனால் நமக்கு வேக வச்ச மக்காச்சோளமே கொஞ்சம் மீந்தி போயிருக்கு அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி வேக வைக்காத மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்தாலும் இதே மெத்தடில் தாங்க செஞ்சு எடுக்கணும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த சோளத்தை எல்லாம் அந்த தண்ணியில் போட்டுக்கலாங்க. இது வேகும்போதே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது ஏற்கனவே நல்ல எல்லோ கலரில் தான் இருக்கும். இருந்தாலும் இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். நம்ம ஏற்கனவே வேக வச்ச மக்காச்சோளம் வாங்கிட்டு வந்தோன்னா இந்த மெத்தடில் செய்யும்போது நல்லா சாஃப்டாக வந்துடும். அதே மாதிரி வேகாத மக்காச்சோளத்தை இந்த மாதிரி தண்ணியில் போட்டாலும் நல்லா வெந்து கிடைக்கும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், இந்த மக்காச்சோளம் வெந்திருக்குதா அப்படின்னு. நம்ம வாயில் போட்டு பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னா மக்காச்சோளம் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூனுக்கு கடலை மாவு எடுத்து வைக்கிறேங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு அரிசி மாவு எடுத்து வைக்கிறேங்க.
இப்போ ஒரு ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் சோள மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த சோள மாவு எடுத்துக்கலாம். அல்லது ஒரு ஸ்பூனுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சோளம் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தோம். இந்த மாவுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு இந்த மாவையை நல்லா வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கக்கூடிய மக்காச்சோளம் நல்லா வெந்துடுச்சு. அதுக்கப்புறமா தண்ணியில் இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நமக்கு வரணும். ஒரு ஜல்லடையில் இந்த மாதிரி போட்டு ஒரு நிமிஷம் வச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மக்காச்சோளத்தை இந்த மாவில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க. இந்த மக்காச்சோளத்துலேயும் லைட்டாக ஈரப்பதம் இருக்கும். அதனால் மாவில் நம்ம அதிகப்படியான தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. இப்போது நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம உப்பு இருக்கா அப்படின்னு மாவை தொட்டு பார்த்து செக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதும் மாவு ரொம்ப தண்ணியாக இருக்குது, ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றிட்டீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி வரணும் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி கம்மியாக நமக்கு வரணும். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கை வச்சு இந்த மாதிரி எடுத்து போடணும். நம்ம ஸ்பூனில் ஒரேடியாக எடுத்து போட்டோம் அப்படின்னா ஒரே இடத்துல அப்படியே கெட்டியாகிடும். கை வச்சு இந்த மாதிரி பிரித்து போட்டோம் அப்படின்னா அங்கங்கே பிரிஞ்ச மாதிரியே விழுந்துடும். கெட்டி ஆனாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து கரண்டி வச்சு இந்த மாதிரி கிளறும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது தனித்தனியாக ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிக்கும். இது நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே மக்காச்சோளம் நல்லா வெந்திருக்கும். நம்ம இந்த மாதிரி கோட் பண்ணி ஃப்ரை பண்ணுறதால டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஹோட்டலெல்லாம் வாங்கி சாப்பிட்றத விட ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடையில் போய் நம்ம இந்த மாதிரி ஒரு சாட் மிக்ஸ் வாங்கினோம் அப்படின்னா ரொம்ப விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டிருக்கிறேன். இதில் நமக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். அல்லது சாட் மிக்ஸ் இருந்தால் அந்த சாட் மிக்ஸ் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நமக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கலாம், வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய நட்ஸு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். வெறுமனே இதை கூட மட்டும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் ஒன்றே ஒன்று வாயில் எடுத்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தொடர்ந்து வாயில் எடுத்து வச்சு முடிக்காமல் விட மாட்டீங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் தான் எடுத்து வச்சு ஒன்றே ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அவ்வளோ அருமையாக இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.